அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ்வின் அளவற்ற கிருபையோட இன்னைக்கு நாம குர்ஆன்ல இருக்கிற ஒரு முக்கியமான சூரா, சின்ன சூரா தான், ஆனா பெரிய ஆற்றல் உள்ளது. அதை பத்தி கொஞ்சம் ஆழமா சிந்திக்கலான்னு இருக்கோம். அது சூரா அல் ஃபீல், அதாவது யானை அத்தியாயம், 105வது அத்தியாயம். இது மக்காவுல அருளப்பட்டது.
ஆமா, இது ரொம்பவும் பிரபலமான சூரா. வசனங்கள் கம்மியா இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிற அந்த வரலாற்று நிகழ்வும் படிப்பினைகளும் மிக மிக ஆழமானவை.
நிச்சயமா. இந்த சூறால அல்லாஹ் அவனோட புனித வீடு காபா இருக்குல்ல, அத ஒரு பெரிய படை, யானைங்களை வச்சு தாக்க வந்த ஒரு படை, அவங்க கிட்ட இருந்து எப்படி ஒரு அற்புதம் செஞ்சு காப்பாத்துனா அப்படிங்கிறது ரொம்ப அழகா, சுருக்கமா, ஆனா ரொம்ப அழுத்தமா சொல்றான்.
சரி,
வாங்க இந்த வசனங்களுக்குள்ள போய் அதுல இருக்கிற ஆழமான கருத்துக்களையும் நமக்கான வழிகாட்டுதலையும் அலசுவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். இந்த சூராவோட ஒவ்வொரு வசனத்தையும் நாம கவனமா பார்க்கலாம். அதோட பின்னணி, அதாவது அந்த வரலாற்று நிகழ்வு, ஆமுல் ஃபீல், யானை ஆண்டுன்னு சொல்றாங்களே அந்த சம்பவம்.
ஆமாம்.
அதுல வெளிப்படுற அல்லாவின் ஆற்றல், அவனோட திட்டமிடலோட மேன்மை, இதையெல்லாம் விட முக்கியமா எல்லா காலத்திலையும் வாழற நமக்கு என்ன படிப்பினை இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இது சும்மா ஒரு கதை இல்ல, நம்ம ஈமான வலுப்படுத்துற ஒரு பெரிய பாடம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அல்லாவின் பெயரால் ஆரம்பிக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு காட்டி தந்த வழி.
அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த அடிப்படையில இந்த சிந்தனையையும் அவனோட திருப்பெயரைக் கொண்டே ஆரம்பிப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால்.
அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு செயலையும் அல்லாவின் பெயர் சொல்லி ஆரம்பிக்கிறதுல பர்க்கத் இருக்கு. இந்த சூராவோட அர்த்தங்களை நாம சிந்திக்கிறதே ஒரு இபாதத் தான். அல்லாஹ் அதுக்கு கூலி கொடுப்பானாக.
ஆமென். சரி, முத வசனத்தை பார்ப்போம். அல்லாஹ் கேக்குறான், யானை படைக்காரர்களை உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா?
105:1.
அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். இது ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தெரியல. நீர் பார்க்கலையா அப்படின்னு நேரடியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து கேட்கிற அந்த துணியே ரொம்ப அழுத்தமா இருக்கு.
சுப்ஹானல்லாஹ், ரொம்ப சரியான கவனிப்பு. இது வெறும் கேள்வி இல்ல, இது ஒரு மாதிரி கவனத்தை ஈர்க்கிறது, ஒரு நினைவூட்டல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அதே வருஷத்துல நடந்த ஒரு பெரிய சம்பவம் இது.
ஆமா,
யெமன் நாட்டோட ஆளுநரா இருந்த அப்ரஹா அல் அஷ்ரம்னு ஒருத்தன், அவன் காபாவோட புகழ பார்த்து பொறாமப்பட்டு அதை இடிச்சிட்டு சனாவுல அவன் கட்டின அல் குல்லைஸ்னு ஒரு கோயிலுக்கு மக்களோட யாத்திரைய திருப்பணும்னு ஒரு கெட்ட நோக்கத்தோட பெரிய படையோட வந்தான்.
அந்த படையில யானைகளும் இருந்துச்சு. அதனாலதான் யானை படையினர் அஸ்ஹாபுல் ஃபீல்னு சொல்றோம். குறிப்பா மஹ்மூத்னு ஒரு பெரிய யானையை முன்னாடி நிறுத்தினதா வரலாறுல வருது.
ஆமா, அந்த படை மக்கா கிட்ட வந்தப்போ என்ன நடந்துச்சுங்கிறது குறைஷிகளுக்கு நல்லா தெரியும். சில பேர் நேரடியாவே பார்த்திருக்கலாம், இல்லன்னா பார்த்தவங்க கிட்ட ரொம்ப தெளிவா கேட்டிருக்கலாம்.
சரி.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்போ பிறந்திருக்காட்டாலும் அந்த சமூகம் அத மறக்கவே இல்ல. அதனாலதான் அல்லாஹ் நீர் பார்க்கலையான்னு கேக்குறான். இது ஒரு மறக்க முடியாத உண்மை, உங்க கண்ணு முன்னாடி நடந்த அத்தாட்சி இல்லையான்னு கேக்குற மாதிரி இருக்கு.
சுப்ஹான் அல்லாஹ்.
இது கஅபாவோட புனிதத்தையும் அத அல்லாஹ் எப்படி காப்பாத்துறாங்கிறதையும் நல்லா நிலைநாட்டுது.
அந்த சம்பவத்தோட பின்னணியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பார்ட்னர் அப்துல் முத்தலிப் அவங்களோட அந்த சமயோசிதம், அல்லாஹ் மேல வச்ச நம்பிக்கை பத்தியும் பேசுவாங்க இல்லையா?
நிச்சயமா. அப்ரஹா படை அப்துல் முத்தலிபோட ஒட்டகங்களை புடிச்சப்ப அவர் அப்ரஹாவை பார்த்து ஒட்டகங்களை திருப்பி கேட்டதாகவும், அப்போ அப்ரஹா காபாவை பத்தி கவலை இல்லையான்னு கேட்டதுக்கு, ஒட்டகங்களுக்கு நான் சொந்தக்காரன், இந்த வீட்டுக்கு ஒரு இறைவன் இருக்கான், அவன் அதை பார்த்துப்பான்னு சொன்னதா வரலாறு இருக்கு.
ஓ,
இது அல்லாஹ் மேல அவங்க வச்சிருந்த ஒரு விதமான நம்பிக்கையை காட்டுது. அவங்க அப்போ முழுசா இஸ்லாமிய வழியில இல்லனாலும் கூட.
மாஷா அல்லாஹ். அந்த நம்பிக்கை தான் அடுத்த வசனத்துல தெரியுதுன்னு சொல்லலாமா? ரெண்டாவது வசனம் பாருங்க. அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடவில்லையா? 105.2. அலம் யஜ்அல் கைதஹும் ஃபி அதலில். அவங்களோட கைத், அதாவது சூழ்ச்சி, திட்டம், ஏமாத்து வேலை எவ்ளோ பெருசு. காஃபாவை இடிக்கிறது, அரேபியர்களோட மனச மாத்துறது. ஆனா அல்லாஹ் கேக்குறான், அவங்களோட அந்த சூழ்ச்சிய அவன் தத்லீல், அதாவது வழிகேடுல வீணா பயனில்லாததா ஆக்கிடலையா?
ஆமா, கைதுங்கிற வார்த்தையே அவங்களோட கெட்ட உள்நோக்கத்தையும் மறைமுகமான திட்டத்தையும் குறிக்குது. ஆனா தத்லீல்ங்கிற வார்த்தை அதை விட ஆழமானது. அது சும்மா தோத்து போறதில்ல, முற்றிலும் திசை திருப்பப்பட்டு இலக்கே அடைய முடியாம அர்த்தமே இல்லாம ஆக்கப்பட்டுடுச்சுங்கிறத காட்டுது.
சரிதான்.
அவங்களோட அத்தனை படைபலம், யானைங்க, திட்டமிடல் எல்லாம் இருந்தும் அல்லாவின் நாட்டம் முன்னாடி அது ஒண்ணுமே இல்லாம போச்சு. அவங்களோட சூழ்ச்சி அவங்களுக்கே கேடா முடிஞ்சது. இது அல்லாவின் திட்டம் எவ்வளவு நுட்பமானது, அவனோட ஆற்றல் எவ்வளவு மேலானதுங்கிறத தெளிவா காட்டுது. அல்ஹம்துலில்லாஹ்.
சுப்ஹான் அல்லாஹ். அந்த சூழ்ச்சியை ஜெயிக்க அல்லாஹ் எப்படிப்பட்ட வழியை யூஸ் பண்ணான்னு பாக்கறது தான் அடுத்தடுத்த வசனங்கள்ல வர்ற ஆச்சரியம். மூணாவது வசனம். மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். 105:3. வ அர்சல அலைஹிம் தைரன் அபாபீல். அல்லாஹ் மனுஷ படையையோ பெரிய பூகம்பத்தையோ புயலையோ அனுப்பல. அதுக்கு பதிலா தைரன் பறவைகள் அனுப்புனான். அதுவும் எப்படி? அபாபீல், கூட்டம் கூட்டமா ஒன்னு பின்னாடி ஒன்னா தொடர்ந்து வர்ற மாதிரி அணி அணியா பறவை கூட்டங்களை.
இது நம்ம கற்பனைக்கே எட்டாத ஒரு விஷயம்.
இதுதான் அல்லாவின் ஆற்றலோட தனித்தன்மை. அவன் நினைச்சா யாருமே எதிர்பார்க்காத ரொம்ப சாதாரணமா நினைக்கிற, ஏன் பலவீனமா தெரியற படைப்புகளை வச்சு கூட பெரிய காரியங்களை செஞ்சு முடிப்பான்.
ஆமா.
தஃப்சீர் இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களோட விரிவுரைகள்ல இந்த பறவைங்க எங்கிருந்து வந்துச்சு, அது பார்க்க எப்படி இருந்துச்சுன்னு பலவிதமா வர்ணிக்கிருப்பாங்க. சில அறிவிப்புல அதுங்க கருப்பு நிற பறவைங்கன்னும், சிலதுல பச்சை நிறத்துல இருந்ததாகவும் கடல்ல இருந்து வந்ததாகவும் சொல்றாங்க.
அப்படியா?
எப்படி இருந்தாலும் சரி, அதுங்க எல்லாமே அல்லாவோட கட்டளைக்கு கட்டுப்பட்டு சரியா அந்த யானைப்படையை நோக்கி அனுப்பப்பட்டுச்சுங்கிறது தான் முக்கியம். இதுல அல்லாவின் முழுமையான கட்டுப்பாடு, அவனோட குத்ரத் தெளிவா தெரியுது.
அந்த பறவைங்க சும்மா காட்சி பொருளா வரல, அதுங்க ஒரு ஆயுதத்தோட வந்துச்சு. நாலாவது வசனம் சொல்லுது, சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எரிந்தன. 105.4.
ஆமா.
தர்மீஹிம் பி ஹிஜாரத்தின் மின் சிஜீல். ஹிஜாரத்னா கல்லு, மின் சிஜீல்னா அதோட தன்மையை குறிக்குது. சுடப்பட்ட களிமண் கல்லுங்க. ஒவ்வொரு பறவையும் தன்னோட அலகிலையும் கால்லையும் இந்த கல்லை சுமந்துட்டு வந்து அந்த படை மேல போட்டது. யோசிச்சு பாருங்க, சின்ன பறவை, சின்ன கல்லு, ஆனா அதோட விளைவு
விளைவு வந்து பேரழிவா இருந்துச்சு. சிஜீல்ங்கிற வார்த்தைக்கு தஃப்சீர்ல பல விளக்கம் இருக்கு. சிலர் இது சங் கல், கில் களிமண்கிற பாரசீக வார்த்தையில இருந்து வந்துச்சு, அதாவது சுட்ட களிமண் கல்லுன்னு சொல்றாங்க.
ஓ.
இமாம் இப்னு கத்தீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்ற சில அறிவிப்புகள் படி அந்த கல்லு பட்ட இடம் உடனே அழுக ஆரம்பிச்சது. அம்மை மாதிரி கொப்புளம் வந்து உடம்பு சிதைஞ்சு விழுந்துச்சு. ஒரு சின்ன கல்லு பட்டாலே சாவு, இல்லனா பயங்கரமான பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
சுபானல்லா.
இது அந்த கல்லோட தன்மையாலையா இல்ல அல்லாவின் கட்டளையால அந்த சின்ன கல்லுக்கு அவ்ளோ ஆற்றல் வந்துச்சான்னு பார்த்தா நிச்சயமா அல்லாவின் நாட்டம்தான் காரணம். ஆயுதத்தோட அளவோ தன்மையோ முக்கியம் இல்ல, அல்லாவின் அம்ர், அவனோட கட்டளை தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணுதுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான உதாரணம். சுப்ஹானல்லாஹ்.
இந்த இடத்துல ஒரு விஷயம் தோணுது. மனுஷன் தான் அறிவை வச்சு பலத்தை வச்சு யானை மாதிரி பெரிய மிருகத்தை அடக்கி அதை ஒரு போர்க்கருவியா பயன்படுத்துறான். ஆனா அல்லாஹ் மனுஷன் கண்ணுக்கு அற்பமா தெரியிற பறவையும் கல்லையும் வச்சு அந்த யானை படையே அழிக்கிறான். இது மனுஷனோட கர்வம், அவனோட ஆற்றல் மேல இருக்கிற நம்பிக்கை எவ்வளவு பொய்யானதுன்னு காட்டுதா?
மிக அருமையான சிந்தனை. நிச்சயமா இது மனுஷனோட ஆணவத்துக்கு ஒரு பெரிய அடி. மனுஷன் எதை ரொம்ப பெரிய பலம்னு நினைக்கிறானோ யானை, அதை விட ரொம்ப சின்ன அவன் கண்டுக்காத ஒன்ன வச்சே பறவை கல்லு அல்லாத முறியடிக்கிறான்.
ஆமா.
அதாவது உண்மையான ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னு அல்லாஹ் ரொம்ப தெளிவா காட்டுறான். படைச்சவன்கிட்ட தான் முழு ஆற்றலும் இருக்கு, படைக்கப்பட்டவன்கிட்ட இல்ல.
அல்ஹம்துலில்லாஹ். இப்ப கடைசி வசனத்துக்கு வருவோம். அஞ்சாவது வசனம் அந்த படையோட கடைசி நிலைய ஒரு உவமையோட சொல்லுது. அதனால் அவர்களை மென்று தின்னப்பட்ட வைக்கோலைப் போலவன் ஆக்கிவிட்டான். 1055. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல்.
அஸ்ஃபுனா வைக்கோல், பயிரோட தண்டு. மஅக்கூல்னா சாப்பிடப்பட்டது, மெல்லப்பட்டது. மாடங்க வைக்கோலை மென்னு துப்புன சக்க மாதிரி.
ஆமா.
அல்லது புழு பூச்சி பயிரை அரிச்சு தின்ன மாதிரி அவங்கள ஆக்கிட்டான்னு அல்லாஹ் சொல்றான். எவ்ளோ கடுமையான, அதே சமயம் ரொம்ப துல்லியமான உவமை.
ஆம், இது அவங்களோட முழுமையான ரொம்ப இழிவான அழிவை சுட்டிக்காட்டுது. எந்த மதிப்பும் இல்லாம செதஞ்சு போய் உருக்குலைஞ்சு போன ஒரு நிலை அது. வரலாற்று குறிப்புப்படி அந்த படை வீரர்கள் அந்த இடத்திலேயே அழிஞ்சு போனாங்க.
ஓஹோ.
அப்ரஹா கூட தப்பிச்சு போனதா சொன்னாலும் வழியிலேயே அவனோட உடம்பு உறுப்பு ஒவ்வொன்னா செதஞ்சு ரொம்ப கேவலமா செத்து போனதா சொல்றாங்க. அவனோட ஆணவத்துக்கும் அல்லாஹ்வின் வீட்டை அழிக்க வந்ததுக்கும் கிடைச்ச தண்டனை அது.
ஆமா, இது அல்லாவின் புனித இடங்களுக்கு எதிராக செயல்படுறவங்களோட முடிவு எப்படி இருக்கும்னு ஒரு நிரந்தர எச்சரிக்கையா நிக்குது.
அல்லாஹ்வின் பாதுகாப்பு எவ்வளோ வலிமையானது. இந்த 5 சின்ன வசனம் உள்ள சூரா எவ்வளோ பெரிய செய்திகளை, வரலாற்று உண்மைகளை, படிப்பினைகளை உள்ளடக்கியிருக்கு. சுருக்கமா ஒரு தடவை பார்த்தா அல்லாஹ்வின் நிகரற்ற ஆற்றல், அவன் நினைச்சா எதையும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை, குறிப்பா கபாவோட புனிதம், அதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பாதுகாப்பு.
ரொம்ப சின்ன காரணங்களை வச்சும் அல்லாஹ் பெரிய வெற்றியை தர முடியும், இல்லைன்னா பெரிய அழிவை ஏற்படுத்த முடியுங்கிறத தெளிவா தெரியுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இதுல நமக்கு நடைமுறை படிப்பினைகள் நிறையவே இருக்கு. முதல்ல சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் நடக்கிற போராட்டத்துல அசத்தியம் எவ்வளவு வலிமையா பலமா தெரிஞ்சாலும் கடைசில வெற்றி சத்தியத்துக்கு தான் புரியுது.
நிச்சயமா.
அல்லாவின் எதிரிங்க எவ்வளவு பெரிய திட்டம் போட்டாலும் அவங்களோட சூழ்ச்சிகளை அல்லாஹ் முறியடிப்பான்னு நமக்கு நம்பிக்கை வேணும்.
ரெண்டாவதா அல்லாவின் மேல முழுமையான நம்பிக்கை, அதாவது தவக்குல். நம்ம வெற்றிங்கிறது நம்ம எண்ணிக்கையிலயோ ஆயுத பலத்திலேயோ நம்ம திறமையிலயோ மட்டும் இல்ல.
சரிதான்.
மாறா அல்லாவின் உதவியிலையும் அவன் மேல நம்ம வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையிலும் தான் இருக்கு. அப்துல் முத்தலிப் அவங்களோட அந்த வார்த்தைகள் கூட இதை தானே காட்டுது.
மூணாவதா அல்லாவின் ஆற்றலை நம்ம எப்பவும் குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அவ ரொம்ப சின்ன, நம்ம எதிர்பார்க்காத வழிகள்ல கூட நமக்கு உதவ முடியும், நம்ம எதிரிகளை தோற்கடிக்க முடியும்.
ஆமாம்.
பறவைகளை வச்சு யானை படைய அழிச்சவன் நம்ம பிரச்சனைகளை தீர்க்க வழிகாட்ட மாட்டானா? நிச்சயமா காட்டுவான். நாம செய்ய வேண்டியதெல்லாம் அவ மேல முழு நம்பிக்கை வச்சு அவகிட்ட உதவி கேக்குறது தான்.
மேலும் இந்த சூரா காஃபாவோட புனிதத்தையும் அதோட முக்கியத்துவத்தையும் நமக்கு உணர்த்துது. அல்லாவே நேரடியா தலையிட்டு காப்பாத்தின அந்த வீடு முஸ்லிம்களோட கிப்லாலா ஒற்றுமையோட சின்னமா இருக்கு.
இறுதியா இந்த சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வருகைக்கு ஒரு முன்னறிவிப்பாவும் இருந்துச்சுன்னு சில அறிஞர்கள் சொல்றாங்க.
ஓ, அப்படியா?
காப்பாவோட புனிதத்தை காப்பாத்துனது மூலமா அந்த இடத்துல இருந்து வரப்போற கடைசி நபிக்கு ஒரு சூழலெல்லாம் தயார்படுத்தினா அப்படின்னு எடுத்துக்கலாம். இது குறைஷிகளுக்கு அல்லாவின் ஆற்றலை நேரடியா காட்டுனது மட்டும் இல்லாம பின்னாடி இஸ்லாத்தோட செய்தி அவங்க கேட்டப்போ இந்த சம்பவம் ஒரு பின்னணியா இருந்திருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஆழமான கருத்துக்கள். இந்த சூறாவை படிக்கிற ஒவ்வொரு தடவையும் இந்த சிந்தனைகள் நம்ம ஈமான புதுப்பிக்குது.
நிச்சயமா. இப்போ இந்த உரையாடலை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை.
அல்லாஹ் சின்ன பறவைகளையும் களிமண் கல்லையும் வச்சு அப்போதைய உலகத்துல பெரிய சக்தியா இருந்த யானைங்களை வச்சிருந்த ஒரு பெரிய படையை அழிச்சான். இந்த சம்பவத்தை நீங்க ஆழமா சிந்திக்கும்போது உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற சவால்கள், கஷ்டங்கள், இல்ல உங்களுக்கு பெருசா தெரியற தடைகள், அதெல்லாம் உண்மையில அல்லாஹ்வின் ஆற்றலுக்கு முன்னாடி எவ்வளவு சின்னதுங்கிற உணர்வு உங்களுக்கு எப்படி வருது?
நல்ல கேள்வி.
அந்த உணர்வு அல்லாஹ் மேல நீங்க வைக்கிற தவக்குள்ள எப்படி பலப்படுத்துது? இந்த சூறால இருந்து கிடைக்கிற நம்பிக்கைய உங்க அன்றாட பிரச்சனைகளை சந்திக்க நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் குர்ஆனை சரியா புரிஞ்சு அதன்படி நடக்கிற பாக்கியத்தை தருவானாக. இந்த சூறாவோட படிப்பினைகள் நம்ம நம்பிக்கையை வலுப்படுத்தி அல்லாஹ் மேல நம்ம சார்ந்திருக்கிற நிலையை இன்னும் அதிகப்படுத்தட்டும்.
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.